கிறிஸ்மஸ் காலம் எல்லாரும் பிரம்மாண்டமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பணம் இருக்கிறவங்களுக்கு கிறிஸ்மஸ் எப்போ வந்தாலும் ஓகே தான். ஆனால் ஏழ்மை, வறுமை, கஷ்டங்களை சந்திக்கிறவங்களுக்கு தான் அந்த பாடுகள் தெரியும். ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்ட பணம் தேவை, அதை அவரே சந்திப்பார். முக்கால்வாசி பேர் கிராமத்திலேருந்து வந்திருக்கீங்க. உங்களை ஆண்டவர் விதையா வச்சிருக்கார். ஒரு நாளும் நீங்க பயந்துடக்கூடாது. கர்த்தர் உங்களை நம்பி தான் இந்த கனமான ஊழியத்தை கொடுத்துருக்காரு. என்ன பாடுகள் வந்தாலும் நீங்க தாங்கி அந்த இடத்துல ஊழியம் செய்யணும். கடந்த ஆண்டு முந்நூறு பேருக்கு நம்ம ஒரு சின்ன உதவி செய்தோம். நாங்கள் ஒரு பதினஞ்சு பாஸ்டர்ஸ் சேர்ந்து ஆளுக்கு பத்தாயிரம் போட்டு ஊழியம் செய்தோம். எல்லாருக்கும் ஒரு ஷர்ட் வாங்குவதற்கு ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்தோம். ஆனால் இந்த ஆண்டு அதை பண்ண முடியலை. அதனால் அந்தந்த பகுதியில் ஒரு இருபது இருபது பேராக சேர்ந்து ஒரு நூற்றி எண்பது ஊழியர்களுக்கு இந்த தடவை ஊழியர்கள் மூலம் ஏதாவது பண்ணணும். ஒரு சின்ன உதவி தான். இதை வந்து நீங்கள் வந்து இதான் நினைக்கக்கூடாது. அநேகர்கிட்ட பணம் இருக்கு, ஆனால் கொடுக்குற மனசு இருக்காது. ஆனால் இதற்கு முன்பு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே இடத்துல அனுப்பர்பாளையத்தில் ஒரு இருபது ஊழியர்களுக்கு அன்பு பாஸ்டர் சாலமோன் மூலமாக அவங்க திருச்சபை மூலமாக உதவிகள் செய்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். எப்பொழுதுமே அவரை நான் என்ன கேட்டாலும் மறுக்க மாட்டார். ஏன்னா நான் உண்மையாக செய்வேன் அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த தடவை நான் நினச்சேன், பணமாக வாங்குறதை விட அவரே ஊழியர்களை பார்த்து அவரே பாரப்பட்டு எந்த உதவி செய்தாலும் அவரே நேரடியாக செய்யட்டும் அப்படின்னு நான் விரும்பினேன். திருப்பூரில் நான் இருக்கனால எனக்கு அநேகம் பேர் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி சாலமோன் பாஸ்டர் தெரியுமாமாங்க, என்னன்னு கேட்டால் பயங்கரமாக பேசுகிறாரு, உங்களுக்கு என்ன அப்படிமே. மாவட்ட தலைவராக இருக்கனால எனக்கு அநேக என் நண்பர்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி அங்கிறது ஃபோன் பண்ணுவாங்க. ஓ சாலமன் தெரியுமா? தெரியும், என்னுடைய ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இல்லை நீங்களாம் சொல்லக்கூடாத மாதிரி. நான் சொன்னேன், அவர் ஊழியத்தை நான் என்ன சொல்ல முடியும்? அவரவர் கொடுத்த ஊழியம் அது அவருடைய தரிசனம். அவர் கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்வார். எதை செய்யக்கூடாதுங்கிற அவரை ஆண்டவர் நிறுத்துவார். நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. மடியில கிணறு இருந்தால் தான் வழியில பயம் இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. நம்ம சிட்டியில் இருக்கோம், கிராமப்புறமாக நம்முடைய தரிசனங்களை நம்ம பார்வையை கொண்டு போகணும். இன்னும் சபையே இல்லாத கிராமங்கள்ல ஒன்று போகணும், இல்லைன்னா அங்கே செய்கிறவங்களை உற்சாகப்படுத்தணும். இதுதான் நம்முடைய விஷன். ஆகவே இந்த நாளில் அன்பு பாஸ்டர் சாலமனுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த பட்டணத்தில் அவர் வந்ததிலிருந்து நான் அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஆண்டவர் அவரோடு கூட இருந்து அவரை ஆசீர்வதிச்சு ஊழியத்தையும் கொடுத்து உயர்த்தி கொண்டே இருக்கிறார். அப்ப கர்த்தர் கூட இருக்காருன்னு அர்த்தம். நல்ல உள்ளத்தை கொடுத்திருக்கார். அநேகர் பேசுவாங்க, ஊழியம் வளர்ந்தவொன்னா பார்க்க கூட முடியாது. முன்பு ஒரு சில போதகர்கள் இருந்தாங்க, பெரிய பண்ணையார் மாதிரி. அவங்க வசதி பலம் வந்தோன்னா அவங்கள போய் பார்க்கறதுக்கு டைம் கிடைக்காது. ஆனா சாலமன் அப்படி வைக்கல, அருமையான போதகராய் சத்தியத்தை அறிவிக்கிற ஆளா வச்சிருக்காரு. அவருடைய ஊழியத்துக்குள்ள நாங்க என்றாக விரும்பல. அவரை சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்னு வாழ்த்த விரும்புறோம். ஆமென். அவரும் அவர் சபை அவங்க குடும்பம் நல்லா வளரணும், வாழணும். அநேக ஏழை எளிய மக்களுக்கு அவங்க பாலமா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். அது மட்டும் போதும். தரித்திரரை நினைத்து கொள்ளுங்க, அவ்வளவுதான்.
உங்களை எல்லாம் பார்க்கறதுல நான் மகிழ்ச்சி உள்ளவனாக இருக்கிறேன். உண்மையாகவே இது ஒரு அடியனுக்கு கிடைத்ததான பாக்கியம். எங்கள் சபை விசுவாச பிள்ளைகள் அவர்களுக்கும் இது கிடைத்திருக்கிறதான பாக்கியம் என்பதை அறிவேன். நீங்கள் செய்து வருகிற ஊழியத்திற்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலும் வழிநடத்துவார். எக்காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நாம் ஒரு சவாலான ஊழியங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழலில் தள்ளப்பட்டிருக்கிறோம். விஞ்ஞானம் வளர்ச்சி அடைகிறது, கடவுள் இல்லை என்கிற கொள்கைகள் அதிகமாகிறது, நமக்கு எதிர்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இதன் மத்தியில பொருளாதார தேவைகள் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நம் மத்தியில் இருக்கிறது. சில இடங்களிலே கிறிஸ்தவத்தை பற்றினதான தவறான புரிதலும் அல்லது ஒரு சிலரால தவறான பெயர் கூட கிறிஸ்தவத்திற்கு இருக்கிறது. இந்த சூழல்ல தான் நாம் இப்போ ஊழியம் செய்யறோம். கிராமத்துல நீங்க செய்யக்கூடிய ஊழியத்துல எங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அருமையான பாஸ்டர் ஐயா சொன்னது போல நாம தேவனை நோக்கி தான் பார்த்து நடந்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்க போகிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீடிய நாம தேடிட்டு இருக்கிறோம். அவர் வந்து என்னுடைய தேவைகளை சந்திக்கிறார். எங்க சபையில வரக்கூடிய மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பணக்காரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருமே இல்லை. சொந்த வீடு வைத்திருக்கிறவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் ஒன்னு ரெண்டு மூணு அவ்வளவுதான். ஆனால் அவர்கள் மத்தியிலே அவர்கள் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. இப்ப நாங்க எங்களுடைய ஊழியத்தை நாங்க முன்னாடியே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்றிலே ஆரம்பித்திருந்தாலும் கூட இந்த பகிர்ந்தளிக்கக்கூடிய இந்த ஊழியத்தை சில பல வருடங்களாக நாங்கள் செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். அதற்கான தேவைகளை சந்தித்தார். அதற்காக நான் தேவனுக்கு முதலாவது நன்றி செலுத்துகிறேன். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை நிச்சயமாய் செய்ய முடியும். உங்களை கொண்டு ஆயிரம் ஆயிரமான மக்களை சந்திக்க முடியும். நாங்கள் செய்வது மிக எளிது. இதை யார் வேண்டுமானாலும் செய்துவிட்டு போய்விடலாம். இதை உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் கூட செய்யலாம், கர்த்தரை அறியாதவர்கள் கூட செய்யலாம். ஆனால் நீங்கள் கிராமத்துல செய்யக்கூடிய விஷயத்தை யாராலும் செய்ய முடியாது. உங்களால மட்டும்தான் செய்ய முடியும். அதனாலதான் தேவன் உங்களை அங்கே வைத்திருக்கிறார்.
பணம் இருக்கும்போது யாரு வேண்டுமானாலும் உதவி செய்யலாம். பணம் இருக்கும்போது எங்கு வேண்டுமானாலும் கூட்டத்தை நடத்தலாம். பணம் இருக்கும்போது ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி சேர்த்து விடலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாதப்ப ஒருவர் ஒரு ஊழியத்தை செய்கிறார் என்று சொன்னால் அதுதான் உண்மையான ஊழியம் என்று நான் சொல்லுகிறேன். அவர் வேற எதற்காகவும் வரவில்லை என்று தெரிகிறது. நீங்க எதற்காகவும் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுடைய அந்த கிராம ஊழியத்துல எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் நிச்சயம் தருவோம். எல்லா விதத்திலும் நாங்கள் ஜெபத்திலும் மற்ற எல்லா காரியத்திலும் நாங்கள் உறுதுணையோடு இருப்போம். நீங்களும் உற்சாகமாய் இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்யுங்க.
எந்தன் கோட்டையும் எந்தன் துருகமும் எந்தன் இரட்சிப்பும் அவரே, எந்தன் இரட்சிப்பும் அவரே. தாயின் கருவில் என்னை கண்டார், என்னை முன்குறித்து விட்டார். தாயின் கருவில் என்னை கண்டார், என்னை முன்குறித்து விட்டார். எனக்கு அவர் கண்களிலே தயவு கிடைத்ததே ஆகா. ஓ, எனக்கு அவர் கண்களிலே தயவு கிடைத்ததே ஆகா. எந்தன் வாழ்விலே கிறிஸ்துவே எல்லாம், எந்தன் ஆத்மநேசரும் அவரே. எந்தன் கோட்டையும் எந்தன் துருகமும் எந்தன் இரட்சிப்பும் அவரே, எந்தன் இரட்சிப்பும் அவரே. என்னென்ன துன்பம் வந்த போதும் மீட்டு காத்திட்டார் என் தேவன். என்னென்ன துன்பம் வந்த போதும் மீட்டு காத்திட்டார் என் தேவன். ஆறுதல் செய்கின்ற தேவன் அருகில் இருக்கின்றாராகா. ஓ, ஆறுதல் செய்கின்ற தேவன் அருகில் இருக்கின்றாராகா. எந்தன் வாழ்விலே கிறிஸ்துவே எல்லாம், எந்தன் ஆத்மநேசரும் அவரே. எந்தன் கோட்டையும் எந்தன் துருகமும் எந்தன் இரட்சிப்பும் அவரே, எந்தன் இரட்சிப்பும்.
உம்மவரே.